ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss second promo release பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் ப்ரோமோவில் சுபிக்ஷா அவங்க ஃபேமிலியில் உள்ளே வராங்க. சுபிக்ஷா ஃபேமிலி வந்து சுபிக்ஷாவை வறுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் நல்லா வறுக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வறுவல்லாம் வந்து தேவையில்லை இப்போது. ஏன்னா வந்து Bigg Boss சீசனே முடிய போகுது. இதுக்கு மேலே அவங்களுக்கு வறுவல் கொடுத்து அவங்க அந்த வறுவலை சாப்பிட்டு என்ன பண்ண போகிறாங்க? இதுக்கு மேலே அவங்க யாருக்கிட்ட போயிட்டு ஒன் டு ஒன் சண்டை போட போகிறாங்க? இவ்வளோ நாள் வரைக்கும் சும்மா ஒரு கேள்வி கேட்கணுமே, நானும் கேள்வி கேட்குறேன், எல்லாரும் கேள்வி கேட்குறாங்களே, நானும் ஒரு கேள்வி கேட்குறேன், நானும் அங்கே வந்து நின்று கேள்வி கேட்டேன் அப்படின்றதுக்கோசமே, நானும் வாய்ஸ் அவுட் பண்ணேன் அப்படின்றதுக்கோசமே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர ஒருத்தர்கிட்ட கூட ஒன் டு ஒன் ஃபைட்டு நடந்ததே கிடையாது. ஒன்று ஃபைட் பண்ணும்போது ஒன்று அழுதுருவாங்க. அவங்க பண்ண பெரிய ஃபைட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா கூட தான். அந்த உக்காந்துன்னு அந்த அந்த நெக்லஸ் டாக்ஸில் இருக்கும்போது அந்த சேரில் உக்காந்துன்னு சண்டை போடுவாங்களே, கிள்ளிட்டாங்க அடிச்சுட்டாங்க. அந்த டாஸ்கில் தான் வந்து அந்த சூழ்நிலையில தான் சாண்ட்ரா கிட்ட கொஞ்சமாக ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அழுதுருவாங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போயிட்டு ஒன் டு ஒன் பண்ணுற தப்பு. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபைட்லாம் இருக்காது. அடுத்த வாரம் இருக்கும். டிக்கெட் டு ஃபினாலே வந்தாங்கன்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலே நடக்கிற டாஸ்கில் பிரச்சனை வரும். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக ஃப்ரீ ரவுண்டு தான், எல்லா கெஸ்ட்டும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இதுக்கு மேலே ஆணி புடுங்கினா என்ன இருக்குது, புடுங்கலன்னா என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவர் தம்பி சொல்கிறாப்புல, பார்வதியும் சாண்ட்ராவையும் நம்பாத அப்படின்னு சொல்கிறாப்புல. சுபிக்ஷா எப்போ வந்து பார்வதி கிட்டையும் சாண்ட்ரா கிட்டையும் நம்பி உள்ளே போனாங்க? அவங்க கிட்ட பேசலாம். அதாவது வந்து கடைசியாக வந்து விக்ரம் கிட்ட வந்து ரொம்ப வந்து தங்கச்சி பாசத்தில் வந்து எல்லாத்தையும் விட்டு குத்துற, கேமை விட்டு குத்துற அப்படின்னு சொன்னதுனால சுபிக்ஷா என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா கிட்ட கொஞ்சம் பேசினாங்க, பார்வதி கிட்ட கொஞ்சம் பேசினாங்க. மற்றபடியெல்லாம் வந்து சுபிக்ஷா வந்து சாண்ட்ரா கிட்டையும் பார்வதி கிட்டையெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் போகல. அது எப்படி, அதுக்கு எதுக்கு இந்த தம்பி வந்து பார்வதியை நம்பாத சாண்ட்ராவை நம்பாத அப்படின்னு சொல்றான்னு தெரியல. என்ன பார்த்துட்டு வந்து சாண்ட்ராவை நம்பாத பார்வதி நம்பாதன்னு சொல்றான்னு தெரியல. பார்வதிக்கிட்டையும் சரி சாண்ட்ரா கிட்டையும் சரி ரொம்ப டீப்பாலாம் போய் பேசுனது கிடையாது, பழகுனது கிடையாது. ஹாய் பாய் அப்படிதான் வெளியே வந்து பார்த்துட்டு அந்த கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன்ல தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாருங்க, அந்த பீட் பாக்ஸை நிறுத்து, ரொம்ப மோசமா இருக்குது, கேவலமா இருக்குது மானா அப்படின்ற மாதிரி இவங்களாவது வந்து சொல்றாங்களே, இதுக்கு மேலேயாவது அந்த டப்புட்டு புட்டு புட்டும் டப்புட்டு புட்டு புட்டும் எல்லாரும் கிண்ட பண்ற மாதிரி கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். இன்னொரு வார்த்தை சொல்றாரு, யாரை நீ ரொம்ப நம்புறியோ அவங்க தான் உனக்கு ஆப்பு வைப்பாங்கன்ட்டு. சுபிக்ஷாக்கு பெரிய ஆப்பு வச்சதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்ல விக்ரம் வந்து அம்மா என்னை விட்டுடுமா அப்படி போயிடுமா அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனா விக்ரம் கிட்ட அவங்க மோதி இருந்தா கூட அந்த பால் அவங்களால எடுத்திருக்க முடியாது. ஏன்னா விக்ரமுடைய பலம் வேற, சுபிக்ஷாவுடைய பலம் வேற. அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டான்றதுக்கோசம் சுபிக்ஷா விட்டு கொடுத்துட்டா, விட்டு கொடுத்துட்டா, சுபிக்ஷா விட்டு கொடுத்துட்டா, சுபிக்ஷா விட்டு கொடுத்துட்டான்னு ஒரே கதை ஆளுங்கிறாங்க. ஆனா என்ன ஒண்ணு, அந்த பொண்ணு போயிருக்கூடாது, கொஞ்சம் ஃபைட் பண்ணிட்டாவது போயிருக்கலாம். ஆனா உடனே என்ன பண்றது, சரி வேற யாருக்கிட்டனாவது போயிட்டு நம்ம வந்து பால் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கோசம் அந்த பொண்ணு போச்சு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் சொன்னதுனால சுபிக்ஷா விட்டு கொடுத்துட்டான்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு கெட்ட பேரு. விக்ரம் அண்ணன் மேல எவ்வளவு பாசத்துல இருக்கு, அதே மாதிரி வினோத் மேலேயும் கம்ருதீன் மேலேயும் வைக்க வேண்டியது தானே, ஏன் வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஐயா சாமி, ஆறி போன கஞ்சியா, இதுக்கு மேலே என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா. வினோத் வந்து ஒரு பெரிய பிளேயருன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சின்னுக்கிறீங்க, ஆனால் ஒன்றும் கிடையாது ஐயா. முதல்ல ஒரு அஞ்சாறு வாரத்துக்கெல்லாம் பாருங்க ஐயா, அட்டுழியெல்லாம் ஓவராக பண்ணிட்டு இருந்தார் ஐயா. இப்போதான் ஐயா ஏதோ ஒன்று ஆடிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் பார்த்து அடிபட்டு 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 இப்போதான் ஐயா ஒரு அளவுக்கு ஆடிட்டு இருக்காரு. அதே மாதிரி கமருதன் ஐயா, கமருதன் ஐயா நான் ஐயா கேம் விளையாடிட்டாப்ல. அதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓட்டு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு இருக்குதுன்றதுக்கோசரம் இவங்க ரெண்டு பேரும் ஓட்டை ஷேர் எடுக்கலான்றதுக்கோசரம் இப்படி பேசுறீங்களே ஐயா, இதெல்லாம் நல்லா இருக்கா ஐயா? டைரெக்டாக பேசுங்க ஐயா, நல்லா விளையாடி இதுக்கு மேலே நல்லா ஃபோர்ஸாக பண்ணி யார்கிட்ட என்ன பேசணுமோ எதை தைரியமாக கேட்கணுமோ அதை கேளுமா. அவங்க அப்பா சொல்றாரு பாருங்க கரெக்டாக, ஏமா நீ எங்கம்மா நீ மீனவ பொண்ணு சிங்க பெண்ணா இருந்தா நீ எங்கம்மா சிங்க பெண்ணா இருக்கிற அப்படின்ற மாதிரி போல்டாக கேட்குறா பாரு. அந்த மாதிரி கேளுங்க ஐயா. சும்மா இவங்க கிட்ட பேசாத அவங்க கிட்ட பேசு, அவங்க கிட்ட ஏன் அதிகமாக இருக்கிற, இவங்க கிட்ட ஏன் கம்மியாக இருக்கிற. கேம்னா எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்ஃபர்டபுளாக அப்படி தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு இப்போ வந்து அவங்ககிட்ட ஏன் பழகணும் இவங்ககிட்ட ஏன் பழகணும் இந்த கேள்விலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த கேள்வி கேட்கறது ஓகே, ஏமா நீ டைரெக்டாக கேள்வி கேட்க மாட்டேன்ற, ஏமா வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேன்ற, இதெல்லாம் ஓகே. அதை விட்டுட்டு இவங்ககிட்ட பேசலாம் அவங்ககிட்ட பேசலன்ட்டு வினோத் கிட்ட பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமா? வினோத் கிட்ட பேசி யார் கேம் நல்லா விளையாடிக்கிறாங்க? கமருதீன் கிட்ட பேசி யார் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க? கமருதீனே ரெண்டு பேர் பின்னாடி சுத்தின்னு கேம் விளையாடிட்டு இருக்காப்ல. ஒரு பக்கம் அரோரா, ஒரு பக்கம் பார்வதி. அவங்க ரெண்டு பேர் பின்னாடி ஒளிஞ்சுட்டு இவ்வளவு நாள் வந்துட்டாப்ல. பார்வதி சண்டைக்குனா தான் கமருதீன் போய் நின்று இருக்காரு. யாருக்குன்னா மற்றவங்களுக்கு யாருக்குன்னா ஒரு பிரச்சனைன்னா போய் நின்று ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, ஏன் இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காப்லையா? எதுவுமே கேட்டது கிடையாது. அவர் என்னவோ நல்ல கேம் விளையாடுறாராம், மச்சான் நீ சூப்பராக விளையாடுற மச்சான் வேற இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா கேட்டது கரெக்ட் தாங்க. சுபிஷா அவங்க அப்பா கேட்டது கரெக்ட் தான். அவங்க அப்பா சொல்றாப்புல, ஏமா எதனா ஒன்று கேட்டாக்கா டைரெக்டாக பேச வேண்டியதாம்மா, ஏமா குனிஞ்சின்னு போற, ஏமா அழுதுன்னு போற, தெளிவாக போல்டாக பேச வேண்டியதானம்மா, கேள்வி கேட்க வேண்டியதானம்மா, ஏமா நீ எல்லாம் இப்படியாம்மா இருந்த, எவ்வளோ சிங்க பெண்ணா இருந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. ஆனால் சுபிக்ஷா அந்த இடத்துல பயந்தது கிடையாது. என்னன்னாக்கா கேள்வி கேட்காம இருந்திருப்பாங்க, சும்மா அந்த இடத்துல நிற்பாங்க, ப்ரெசன்ஸ் கொடுப்பாங்க, பிரச்சனை நடக்கிற இடத்துல நானும் நிற்கிறேன் அப்படின்ற ப்ரெசன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் வாய்ஸ் அவுட் இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. இந்த வாரம் டான்ஸர் ஜோனில் இருக்கிறாங்க சுபிக்ஷா. சப்போஸ் இந்த வாரம் போகலாம், இந்த சப்போஸ் இந்த வாரம் போகாமல் அடுத்த வாரம் அவங்க கண்டினியூ ஆனாக்கா டிக்கெட் டு ஃபினாலே அவங்க எதனா ப்ரெசென்ட் பண்ணி எதனா கேம் விளையாடி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.